வணக்கம் Aanmiga Ula நேயர்களே, தற்பொழுது நாம் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதிக்குரிய தினப்பலன்களை காணவிருக்கின்றோம். எனது இனிய காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் சந்திரனாகப்பட்டவர் கடகராசியிலே ஆயிலியம் நட்சத்திரத்தில் பகல் பதினொ பனிரெண்டு முப்பது வரையும், அதன் பிறகு சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி மகம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய மகரிஷி என்று பார்க்கின்ற பொழுது அத்தரி மகரிஷி. இன்றைய தினம் நீங்கள் சொல்ல வேண்டிய பீஜ மந்திரம் என்று பார்க்கின்ற பொழுது ஓம் கம் நம் மக நட்சத்திராய நமக. ஓம் கம் நம் மக நட்சத்திராய நமக. இன்று நீங்கள் வீட்டை விட்டு அலுவலகம், தொழில் வியாபார ஸ்தலத்துக்கு செல்வதற்கு முன்னால் சிறிதளவு சீரகம் தேன் கலந்து அவற்றை மென்று விழுங்கிவிட்டு செல்லுங்கள். வெற்றிக்குரிய நாளாக அமையும். இனி நாம் இன்றைய தினத்தில் உங்கள் ராசிக்குரிய பலன்களை காணலாம். மேஷ ராசிக்குரிய இன்றைய தினம் பலன் என்று பார்க்கின்ற பொழுது ராசிக்கு யோகாதிபதியான சந்திர பகவான் நான்கு மற்றும் ஐந்தில் அமர்கின்ற யோகம் சிறப்பானது. ராசிக்கு பத்திலே பத்திலே சூரிய திக்பலத்தோடு இருப்பதும் இரண்டிலே குரு இருப்பதும் யோகத்தை காட்டுகின்றது. எனவே இன்றைய நாள் புதிய முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வேலைக்கிழமை எப்பொழுதும் உங்களுக்கு யோகம். தொழில் வியாபாரம் தனலாபம் கொண்ட பொருளாதார முன்னேற்றம் கொண்ட நாள். உத்தியோகத்தை பொறுத்தவரை பத்தில் சூரியன் பலமாக இருப்பதனால் உற்சாகம், சுறுசுறுப்பு. தமிழகத்தை போல விடுமுறையாக எனக்கு தெரியவில்லை, ஆனாலும் மற்ற நாடுகளுக்கு விடுமுறை இல்லை. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை உத்தியோகத்தில் உயர்வும் மேலதிகாரிகளும் பாராட்டுகளையும் நீங்கள் பெறுவீர்கள். அடுத்ததாக பாருங்க, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம். இரண்டிலே குரு இருப்பதனால் கணவன் மனைவியிலே பாசம், குழந்தைகளா சந்தோஷம் இவையெல்லாம் நன்றாக இருக்கின்றது. எனவே இன்றைய தினம் மேஷராசிக்கு மகத்தான மகிழ்ச்சியும் வெற்றியும் இருக்கிறது. ரிஷபராசிக்குரிய இன்றைய தினம் பலன்கள் எவ்வாறு இருக்கு என்று பார்க்கின்ற போது சந்திரன் மூன்றில் இருக்கிறார். அதன் பிறகு நான்குக்கு செ- தன் வீட்டுக்கு இரண்டிலே அமர்கிறார். கடகத்துக்கு இரண்டாம் வீடு சிம்மம். எனவே முயற்சியிலே தைரியம் இருக்கும். புதிய முயற்சியிலே ஈடுபாட்டை காட்டுவீர்கள். செயல்களிலே வேகம். அதே சமயத்தில் வியாழக்கிழமை இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைதான். சுக்கிரன் பத்திலே சனியோடு சேர்க்கை பெறுகிறார். ராசியிலே குரு இருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கிறார். எட்டில் புதன், மறைந்த புதன் நிறைந்த தனத்தை தருவார். எனவே தொழில் வியாபாரத்தில் பொருளாதார லாபங்கள் இன்றைய நாள் நன்றாகவே இருக்கும். புதிய செயல்களிலே ஈடுபடுகின்ற பொழுது வெற்றியான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வேகம். ஏனெனில் பத்தாம் இடம் பலம் பெறுகின்ற அமைப்பு சனி சுக்கிர சேர்க்கை. எனவே தொழில் வியாபார உத்தியோகம் தொழில் வியாபாரத்தில் இன்றைய நாள் தன லாபம் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு நன்றாக இருக்கும். காரணம், இன்றைய நாள் பத்தில் சுக்கிரன் சேர்க்கை என்பது உங்களுக்கான யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவிலே அன்பு, பாசம் இவையெல்லாம் பலமாக இருக்கின்றது. இரண்டாம் இடத்தை புதன் பார்ப்பது குடும்பஸ்தானம் பலம் பெறுகிறது. ஆகையால் ரிஷபராசி ஆரோக்கியத்தில் மகிழ்ச்சியான ஒரு நல்ல உடல் ஆரோக்கியம் இருப்பதனால் யோகம் கொண்ட தினம் இன்றைய தினம்.
மிதுன ராசிக்கு இந்த தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற தனாதிபதியான சந்திர பகவான் மூன்றில் அமர்ந்திருக்கிறார். பாவத் பாவமாக இரண்டுக்கு இரண்டில் அமர்வது பலம். எனவே இன்றைய நாள் முயற்சியில் தைரியமாக ஈடுபடுவீர்கள். அவற்றில் உங்களுக்கு வெற்றி இருக்கிறது. ஒன்பதில் சுக்கிரன் சனி சேர்க்கை என்பது மிகுந்த யோகம். ஏழில் புதன் உங்கள் ராசியை பார்க்கின்ற பலம். இவையெல்லாம் மிதுன ராசிக்கு இன்றைய நாள் வெறிய வெற்றி ஊர்ஜிதப்படுத்தப்படுகின்றது. எனவே தொழில் வியாபாரம், பொருளாதார முன்னேற்றம், புதிய தொழில் வியாபாரம் துவங்குவதற்குரிய ஒரு முயற்சியில் வெற்றி, எண்ணங்கள் தெளிவு, இவையெல்லாம் சிறப்பாக இருப்பதால் லாபம். மேலும் உத்தியோகத்தை பொறுத்தவரை மூன்றாம் இடத்தில் சந்திரன் இரண்டு மூன்று இடங்களில் இருப்பதனால் உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வேகம், ஆற்றல் திறனை வெளிப்படுத்தி மற்றவர்களும் பாராட்டுகள் இன்றைய தினம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே பாசம், இவையெல்லாம் நன்றாக இருக்கிறது. ஆனால் இரண்டிலே செவ்வாய் இப்போ தனித்திருப்பார். மதியத்துக்கு பிறகு இரண்டிலே செவ்வாய் சூரியன் ஒருவர் பார்த்தா வார்த்தையிலே கோபம் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் மிதுன ராசி என்பதிலே. செவ்வாய் ரெண்டுல இருந்தாலே கோபம், இப்போ சூரியன் வேற ரெண்டாம் இடத்தை பார்க்க வார்த்தையில பட்டுட்டு கோபப்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் இனி வரும் நாட்களிலும். எனவே கோபம் இல்லாமல் இருந்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி. எனவே தொழில் வியாபாரம், தனலாபம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் உங்கள் கையில், கோபம் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மற்றபடி ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எனவே மிதுன ராசிக்கு இன்றைய நாள் கோபம் இல்லை என்றால் மகிழ்ச்சி, சந்தோஷம். கடகராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு இருக்கு என்று பார்க்கின்ற பொழுது சந்திர பகவான் ராசிக்கு இரண்டிலே தன்னுடைய நட்பு வீடான சூரியனுடைய வீட்டில் அமர்கிறார். இருந்தாலும் சனி சூரியன் சந்திரன் சனி சந்திரன் ஒருவரொருவர் பார்த்துக் கொள்வது சில விஷயங்களிலே உடல் நலத்தில் கொஞ்சம் பொறுமையாக நிதானம் காட்ட வேண்டும். அவசரப்படக்கூடாது. அவசரப்பட்டீங்கள் என்றால் சின்ன விஷயத்தில் மனதில் அழுத்தம் தான் வரும். எனவே தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை திட சில முடிவுகளிலே அவசரம் காட்டாதீர்கள். வேகம் மற்றும் விவேகம் வேயுங்கள். வேகம் அறிவுக்கு சற்று பதறிய காரியம் சிதறும். எனவே தொழில் வியாபாரத்தில் பெரிய முதலீடு ஒன்றுக்கு இரண்டு முறை சிந்தித்து நிதானமாக செயல்படும். மற்றவர்கள் நம்பாதீர்கள் இன்றைய தினம். உத்தியோகத்தை பொறுத்தவர் உங்கள் வேலையிலே முழு கவனத்தை செலுத்துங்கள். மற்ற விஷயத்தில் தேவையில்லாமல் தல வேலைக்கிழமை நன்மையான நாள் தான். சந்திரன் சனியோடைய பார்வையில் இருக்கிறாரே, ஆகையால் இன்றைய தினம் உத்தியோகத்தில் உங்கள் வேலையில் கவனம் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் சந்தோஷம், மற்றபடி அதிலெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம் இருக்கு. ஆறில் புதன் இருப்பதால் உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம். இந்த நாளை பொறுத்தவரை மற்றவரை நம்பாமல் உங்களை நம்பினீர்கள் என்றால் கடகராசிக்கு ஒரு கவித்துவமான நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது ராசியிலே சந்திரன் பலமானது, ராசிக்கு அதிபதி சூரியன் ஆறிலே யோகமானது, ஐந்திலே புதன் லாபஸ்தானத்தை பார்ப்பது உங்களுக்கு லாபமானது. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் மிக மிக நன்மையானது. லாபம் மற்றும் யோகம் இன்றைய நாள் மிக சிறப்பாக இருக்கும். புதிய செயல் வெற்றியாக உங்களுக்கு அமையும். உத்தியோகம் உற்சாகம் சுறுசுறுப்பு, மனதில் எந்த விதத்திலும் எப்படி செய்ய வேண்டும் என்ற காரிய அனுகூல முயற்சி நன்றாக இருக்கும். நீங்கள் செய்வதை யாரும் உங்களை வந்து தட்டி கேட்க முடியாது, உங்களை குறுக்கீடு செய்து கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு உங்கள் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம். இரண்டாம் இடத்துக்கு பார்ப்பதனால், குரு பார்ப்பதனால், கணவன் மனைவி உறவுல ஏழுல சனி இருந்துட்டு தானே இருக்காரு. சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். அது சிம்மம்னா கோபம் வருமே, ஆனாலும் சமாளிப்பீர்கள். ஏனென்றால் சிம்மராசியில் பிறந்தவங்க கணவன் மனைவி மீது அன்பை அதிகமாக வைக்கக்கூடியவர்கள்.
எனவே இன்றைய நாளை பொறுத்த ஏழில் சனி தினப்பலன்கள் ஏழில் சனி இருந்துகிட்டே இருக்கார். ஆகையால் கணவன் மனைவி உள்ள கொஞ்சம் அன்பை காட்டுங்க. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை பண்ணால் நன்றாக இருக்குது. எனவே இன்றைய நாள் சிம்மராசியை பொறுத்து ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆறிலே சூரியன் இருப்பதால் மொத்தத்தில் பார்க்கின்ற போது ஆரோக்கியம் சிறப்பு, தொழில் வியாபாரத்தில் லாபம். மற்றபடி மனதிலே சில விஷயங்களில் கோபம் இல்லாமல் பார்த்து கொண்டிருந்தால் உங்களுக்கான மகிழ்ச்சி நமக்கான நாள் என்ற மகிழ்ச்சியான வெற்றியான நாள் இன்றைய தினம். கன்னி ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கு என்று பார்க்கின்ற போது லாபாதிபதியான சந்திர பகவான் உங்களுக்கு விரயத்தில் இருந்தாலும் யோகாதிபதியாகப்பட்ட சனி சுக்கிரனுடைய பார்வையை பெறுகிறார். ஐந்துக்குரியவர் சனி, ஒன்பதுக்குரிய சுக்கிரன், பதினொன்னுக்குரிய சந்திரன், இவர்களுடைய தொடர்பு சந்திரன் சனி சுக்கிரன் தொடர்பு இன்றைய நாள் மிக நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை நீங்கள் செலவுகள் செய்வீர்கள். யாருக்கான செலவு என்றால் உங்கள் தொழில் வியாபார முன்னேற்றத்துக்கான ஒரு செலவாக இருக்கும். ஒரு பெரிய தொகையை ஒரு அட்வான்ஸாக கொடுப்பீர்கள். ஒரு பெரிய தொகையை முதலீடாக ஒரு முன்னர் முன் முன்பதிவாக ஒரு செலவு செலவாக இருக்கும். அது ஒரு திருமண நிகழ்ச்சிக்கான ஒரு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு செலவாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கான செலவு, உங்களுக்கு எதிர்காலத்துக்கான செலவு. ஆனால் அது உங்களுக்கு நன்மையான செலவு. செலவு என்பது அசுப செலவு சுப செலவுன்னு இருக்கு இல்லையா, இது உங்களுக்கு தேவையான செலவாக இன்றைய நாள். எனவே கன்னி ராசிக்கு இன்றைய நாள் தொழில் வியாபாரத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், உங்க செய்கின்ற செலவிலான உங்களுக்கே மகிழ்ச்சி இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த உற்சாகம், சுறுசுறுப்பு, சில நல்ல வேலைகளை முடித்து காட்டி பாராட்டுகளை பெறுவீர்கள். எனவே இன்றைய நாள் கன்னிராசியை பொறுத்தவரை செயல்கள் சிறப்பு, முயற்சியிலே வெற்றி, செயல்களிலே உங்கள் எண்ணங்களிலே தெளிவு இருப்பதனால் ஒரு நல்ல மகிழ்ச்சியான சந்தோஷமான நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கும். துலாம் ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது பார்க்கின்ற பத்தாம் இடத்துக்குரிய சந்திர பகவான் பதினொன்னிலே இருப்பது உங்களுக்கு பலம். மேலும் சந்திரன் அன்று சனி சுக்கிரன் பார்வை பெறுவது யோகம். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் சந்திரன் ஒருவரை ஒரு பார்த்துக் கொள்வது யோகம் என்றால் சனி மற்றும் சந்திரன் ஒருவரை பார்த்துக் கொள்ளும் மிக பலம். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு லாபம் மற்றும் வெற்றி எல்லாவற்றையும் தொழில் வியாபாரம் மிகுதியாகவே இருக்கும். புதிய முயற்சியில் தைரியமாக ஈடுபடுங்கள், அவற்றில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் இருக்கின்றது. உத்தியோகம் என்று பார்க்கின்ற உற்சாகம், சுறுசுறுப்பு, காரியத்தில் முயற்சியிலே வேகம், இவையெல்லாம் மிக மிக அற்புதமாக இருக்கும். சந்திரன் பலம் பெறுகின்ற நிலை உங்களுக்கு யோகமே உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கும். ஆகையால் தொழில் வியாபார உத்தியோகம் மிக மிக நன்றாக இருக்கும் துலாம் ராசிக்கு. அடுத்ததாக பார்க்கணும் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே மகிழ்ச்சி. ஏனென்றில் இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கின்ற பலம். குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம். ஐந்துல சுக்கிரன் இருக்கலாம். குறிப்பாக பெண் குழந்தைகள் இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும். மொத்தத்தில் துலாம் ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சி, சந்தோஷம் நிறைந்த நாள். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது பார்க்கின்ற பொழுது பாக்கியாதிபதியான சந்திர பகவான் பத்தில் அமர்ந்திருப்பது யோகம். மேலும் குரு உங்கள் ராசியை பார்க்கின்றது பலம். மூன்றிலே சூரியன் மிக யோகம். இவையெல்லாம் உங்களுக்கு நன்மையை காட்டுகின்றது.
எனவே இன்றைய தினம் தொழில் வியாபாரம் சில நல்ல முடிவுகள் எடுப்பீர்கள். புதிய முயற்சியில் உங்கள் ஈடுபாட்டை காட்டுவீர்கள். லாபம் அதிகரிக்கும். எந்த ஒரு காரியத்திலும் தனயோகம் இருக்கும். லாபாதிபதியான புதன் தனஸ்தானத்தில் இருப்பதனால் இன்றைய நாள் லாபம் உங்களுக்கு மிக அதிகமாகவே கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை பத்தில் சந்திரன் இருப்பது பலமான ஒன்று. எனவே உயரதிகாரிகள், சக ஊழியர்கள் எல்லாவற்றிலும் உங்களுக்கு ஒத்துழைப்பாகவும் உங்கள் எண்ணங்களுக்கு மாறாக இல்லாமல் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகளும் நிலவும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பே அதிகரிக்கும். குழந்தைகள் என்று பார்க்கும் ஐந்துக்குரிய குரு உங்களுக்கு ஏழில் இருப்பதனால் அதிகமான சந்தோஷத்தை தான் தருவார்கள். மொத்தத்தில் ஆரோக்கியம் மிக நன்றாக இருக்கும். ஆகையால் தனுசு விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் மிக மிக மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்த நாள். தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் எவ்வாறு இருக்கின்று பார்க்கணும். சில முக்கிய முடிவுகள் எடுக்கின்ற பொழுது நிதானமும் கவனமும் வேண்டும். அட்டமாதிபதியான சந்திரன் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கின்றார். மூன்றிலே சனி சுக்கிரன் அவர்களும் பார்த்து கொள்கின்ற நிலை. குருவோ உங்களுக்கு ஆறில், எட்டிலே செவ்வாய். எனவே தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் பெரிய முடிவுகள் எடுக்கின்ற போது நிதானம்தான் வேண்டும். ஆனால் அதே சமயத்தில் உங்களுக்கு வரவுகள் நன்றாக இருக்கும், செலவுகளும் கட்டுக்குள் இருக்கும். பெரிய முதலீடு செய்கின்ற போது கவனம் வேண்டுங்க நண்பர்களே. அதுதான் உத்தியோகம். உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் வெற்றியே உங்கள் பக்கம். எந்த ஒரு முயற்சியிலும் பயம் இல்லாமல் செயல்களை செய்வீர்கள். மற்றவர்களும் உங்களை கண்டு கொஞ்சம் ஒதுங்கிதான் இருப்பார்கள், பிரச்சனைக்கு வர மாட்டார்கள். ஆகையால் தனுசு ராசிக்கு உத்தியோகத்தில் உயர்வு இருக்கிறது இன்றைய தினம். குடும்பத்தை பொறுத்தவரை இரண்டில் சூரியன் இருப்பதனால் வார்த்தையிலே உஷ்ணம் வேண்டாம். ஆகையால் வார்த்தையிலே உஷ்ணம் இருந்தால் சின்ன சின்ன பிரச்சனைகளாக வரும். குடும்பத்தில் அன்பை காட்டுங்கள், மகிழ்ச்சியே கிடைக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இதனால் எந்த விதத்திலும் இல்லை, பாதிப்பு இல்லை, நன்மையே இருக்கிறது. அவர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் தான். எனவே தனுசு ராசியை பொறுத்த சில பெரிய முதல் கவனம், வார்த்தையிலே கோபமாக பார்த்தால் இன்றைய தினம் மகிழ்ச்சி. மகராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் சந்திராஷ்டமம். பொதுவாக சந்திரன் எட்டில் இருக்கின்ற போது ராசிக்கு ஏழாம் இடம் கடக ராசியில் ஒரு கிரகம் இருந்தால் கோச்சார வேத எடுப்பில் சந்திராஷ்டம பாதிப்பு இல்லை. ஏழில் செவ்வாய் இருந்தாலும் எதற்கு வீண் பிரச்சனை. இன்றையெல்லாம் சந்திராஷ்டமம் எந்த பெரிய முதலீடு செய்யணுமோ கொஞ்சம் பொறுமை. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை பணம் கொடுக்கல் வாங்கலே கவனம். யாரை நம்பியும் ஜாமீன் போடார்கள். பெரிய முதலீடுகளில் ஈடுபடாமல் தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் செவ்வாய் உங்கள் ராசியை பார்ப்பதும் ராசியிலே சூரியன் இருப்பதும் சந்திராஷ்டமம் வேறு. எனவே நீங்க ஒன்று சொல்ல உயரதிகாரிகளோ சக ஊழியர் வேறு விதமாக புரிஞ்சுக்க, அவங்க உங்கள்கிட்ட பகமாக தான் காட்டுவாங்க, நீ என்ன சொன்னு சண்டைக்கு வருவாங்க. ஆக இந்த நாள் மகர ராசியை பொறுத்தவரை உத்தியோகத்தில் வார்த்தையிலே மிக மிக கவனம். குடும்பத்தை பொறுத்தவரை அவ்வாறு இன்றைய நாள் எந்த விஷயத்திலும் தேவையில்லாமல் சண்டை போடாதீங்க, கோபத்தை காட்டாதீங்க. அதனால் நம்ம உங்களுக்கு தான் மனசுல கஷ்டம், ஸோ திட்டிட்டமேன்ட்டு. ஆக இந்த நாள் மகர ராசியை பொறுத்தவரை சந்திராஷ்டமம், ராசியிலே சூரியன், ஏழிலே செவ்வாய் வக்ரம் என்பதால் எல்லாவற்றும் நிதானம், பொறுமை, கவனம்.
கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது பார்க்கின்ற ராசியிலே சுக்கிரன், ஏழிலே சந்திரன், ராசியிலே சனி இருந்தான். சனியோடு கிரக சேர்க்கையால் கோச்சார வேதிப்பில் ஜென்மசனியால் பாதிப்பு இல்லை. பதினோராம் இடத்தில் புதன் என்று கிர கோள்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்ற இன்றைய நாள் தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்க செய்யும். லாபஸ்தானத்தில் புதன் இருப்பது உங்களுக்கு ஐந்துக்குரிய புதன் லாபத்தில் இருப்பது லாபம் இரட்டிப்பாகவே கிடைக்கும். ஜென்ம சனியால் பாதிப்பில்லை நண்பர்களே. அடுத்ததாக பார்க்கும்போது உத்தியோகம். உத்தியோகத்தை பொறுத்தவரை சனியோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருக்கின்ற யோகம், நீங்கள் செய்கின்ற உழைப்புக்குரிய நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உயரும். எந்த ஒரு முயற்சியிலும் நீங்கள் கேளுங்கள், நான் இதை செய்திருக்கேன் என்பதை நீங்கள் கொஞ்சம் பெருமைப்படுத்தியே கொள்ளுங்கள், தவறே கிடையாது. நாம செஞ்ச செயலை நாம தான் சொல்லணும். ஆகையால் நாள் உத்தியோகத்தில் நிச்சயம் வெற்றியான நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கிறது தான். இரண்டில் ராகு இருக்காருன்றதையும் நினச்சிக்கோங்க. ஆகையால் இந்த நாள் மகிழ்ச்சி சந்தோஷம், குடும்பத்தில் பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லை, நல்ல விதமான மகிழ்ச்சியே இருக்கிறது. ஆரோக்கியம் என்று பாருங்க, ஆறுல செவ்வாய் இருக்கின்றது. உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பெரிய எல்லாம் பாதிப்பே இல்லை, நல்ல ஆரோக்கியம் தான் இருக்கும். மனதில் உறுதி இருக்கும், ஏழரையா இருந்தாலும் பார்த்துக்கலாம்டா அப்படின்ட்டு. ஆகையால் கும்பராசியை பொறுத்தவரை சந்திரன் சுக்கிரன் பார்த்துக் கொள்கின்றது ஒரு நல் நல்ல விதமான ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்தவரை உங்களுக்கு மகிழ்ச்சியே. மீனராசிக்குரிய இன்றைய தினப்பலன்கள் பார்க்கின்ற போது ஆறாம் இடத்தில் சந்திரன் இருப்பது யோகம். உங்களுக்கு பதினோராம் இடத்தில் சூரியன், பத்திலே புதன் இருக்கின்றது மிக பலம். உங்களுக்கு ராசியிலே ராகு, பன்னிரெண்டுலே சனி இருக்க தான் போறாங்க. தினப்பலன் தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் இருக்கே சனி பேச்சு ராகுக்கு இது பேச்சு. ஆனாலும் இன்றைய தினத்தை பொறுத்தவரை பதினொன்றில் சூரியன் இருப்பதால் சனியால் இந்த தை மாதம் முழுவதும் ஏழரை சனி பாதிப்பு இல்லை என்பதை ஏற்கனவே கூறியிருக்கின்ற நேற்றைய தினப்பலனில் இன்றைய தினம் அவற்றை அழுத்தி கூறுகின்றேன். திரும்ப திரும்ப சொல்லும் போது உங்களுக்கு ஏழரை நாள் பாதிப்பு இந்த தை மாசத்துல இல்லைன்றது முழுமையாக புரிஞ்சுப்பீங்க. ஆகையால் இந்நாள் தொழில் வியாபாரம் லாபத்தில் சூரியன் இருப்பதும் பத்தில் புதன் இருப்பதும் லாபம் அதிகரிக்கும். தைரியமான முடிவுகள் எடுங்கள், ரெண்டு ஏழரை சனியை பாதிப்பு இல்லை. அடுத்ததாக உத்தியோகம் என்று பார்க்கிற உங்கள் முயற்சிக்குரிய வெற்றி ஆறில் சந்திரன் இருப்பதாக இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்திலும் பயப்படாதீர்கள். இப்பொழுது உங்கள் கையில் நல்ல நாளம் இருக்கிறது. கோள்கள் சாதகமாக இருக்கின்ற மாத கோள்கள், நாள் கோள். ஆகையால் இன்றைய நாள் உத்தியோகத்தில் உயர்வே. குடும்பத்தில் கொஞ்சம் பொறுமை காட்ட வேண்டும். குழப்பிப்பீங்க நீங்களே, ராகு இருக்கிற ராசியில உங்களை நீங்களே குழப்பிப்பீங்க, மற்றவங்களால பிரச்சனை இல்லை. ஆனாலும் இன்றைய நாள் மகிழ்ச்சி சந்தோஷம் கணவன் மனைவி உறவிலே இருக்கிறது. ஏழுக்குரிய புதன் பத்தில் இருப்பனால் குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம். எனவே இன்றைய நாள் மீனராசிக்கு உங்களை நீங்க குழப்பிக்காம இருங்க. ஏழரையால பாதிப்பில்லை. மற்றபடி இன்றைய நாள் உங்களுக்கு யோகம்தான், மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கிறது நண்பர்களே. இதுவரை நாம் பார்த்து ஜனவரி மாதம் பதினாறாம் தேதிக்குரிய தினப்பலன். இனி நாம் நாளை தினத்துக்குரிய பலனில் தங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.